அவர் எடுத்து அவங்க நாலு பேரை செலக்ட் பண்றாரு. வெளிநூ வெளிநாடு வெளியூர் கூட்டிட்டு போறாரு சொந்த செலவுல. அதுக்காக அவரே எடுக்கிறாரு.
முதல்ல மாமா எடுத்திருக்காங்களேங்க.
மாமா எடுத்துட்டாருங்க, பேர் படிக்கிறாரு. படிக்கிறாரு.
சிவசெல்வநாயகி யாருங்க?
இங்க வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க.
கை தூக்குங்க. அருமை. ஆ, அவங்களுக்கு மலேசியா பயணத்திற்கு
அடுத்தபடியாக பிரிமியர் செல்வம் அவர்கள் ஒரு சீட் எடுக்கிறாரு.
மித்ரா, வெரி குட், சூப்பர், அருமை அருமை.
மித்ரா. அடுத்தபடியாக மாநில தலைவர் உழவர் பெருந்தலைவர் ஏ கே சண்முகம் அவர்கள் ஒரு சீட் எடுக்கிறாரு. குமுதா குமுதா குமுதா
குமுதா அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க.
எல்லாம் முன்னால் நாலு பேர் முன்னால வாங்க, மூணு பேர்.
குமுதா மூணு பேர் வாங்க.
அடுத்தபடியாக நடிகர் திலகம் கோவை தங்கம் நடிகர் திலகம் ரஞ்சித் அவர்களை ஒரு சீட் எடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். எது வேணா எனக்கு குளிக்க எடுங்க, எடுத்து கொடுங்க. உங்க கைராசி
ரோசிகா
ரோசிக்கா. இந்த நாலு பேர் முன்னால வாங்க, வாங்க வாங்க.
இங்க வாங்க. நாலு பேர் செலக்ட் ஆயிருக்கிறாங்க
வெளிநாடு அவங்க அழைத்து போறதுல நம்ம திருவிழாவில் நம்ம குயில ஒயிலாட்ட இருபத்தி மூணாவது அரங்கேற்ற திருவிழாவில் நம்ம மயில்சாமி ஆளுநர் மயில்சாமி அண்ணா அவர்கள் செலக்ட் பண்ணிட்டாங்க.
வெளிநாடு.
இவங்க நாலு பேர்த்து
இந்த நாலு பேர்த்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கூட ஒரு ஃபேமிலியில இருந்து மூணு பேர் இன்னும் எச்சா வருவாங்க அவங்க சொந்த காசுல. சிவா வீட்டுல இருந்து அண்ணன் விகாசினி வந்துருவாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இன்னும் கூட சேர்ந்துட்டே இருக்குது.
இவங்க கூட சொந்த செலவுல போறையிலுமே ஏத்துக்கலாம், அவர் கூட்டிட்டு போயிருவாரு. ஆனா செலவு சொந்த செலவு போடணும். இவங்களுக்கு வந்து ஃப்ரீ.
இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம ஜனவரி வரைக்கும் மாமா சொல்லியிருக்கிறாங்க. இல்லைனாலும் அடுத்த ஜனவரிக்குள்ள நாம் ஒரு நாற்பது பேரோ ஐம்பது பேரோ செலக்ட் ஆனோம்னா மாமா கண்டிப்பா வந்து ஒரு வழி பாதைக்கு வந்து நம்மளுக்கு கண்டிப்பா செய்வாங்க. அவர்கள் பாத்தீங்கன்னா இப்ப கண் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த நிலையிலும் நம்மளுக்காக இங்க வந்ததுக்கு நமது குழுவின் சார்பாக பெருத்த கரகத்தை எழுப்புறோம். தட்டு பத்தலைங்க, கைதட்டு பத்தல. இன்னும் இன்னும் வேகமா.
மன நிறைவோடு இன்னைக்கு அண்டார் ஒன்று எடுத்தாங்க, நடிகர் ஒன்று எடுத்தாரு, நம்ம சண்முகம் ஒன்று எடுத்தாங்க. இந்த நாலு பேர் எடுத்தாலும் கூட அடுத்த நிகழ்வு நிறைய பேர் எடுப்பாங்க. நிச்சயமா இந்த நாலு பேருத்துக்கு மலேசிய நாட்டுக்கு ஒரு வழி பயணம் நம்ம கொடுத்துறோம். பாக்கி இருக்கிறவங்க எல்லாம் இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நீங்களும் கொஞ்சம் காசு சேர்த்து வைங்க. பத்துல இங்க இருக்கிற மாப்பிள்ளைகள் எல்லாம் பிடிச்சி போட்டு எல்லாருமே போயிட்டு வந்துடலாம். நிச்சயமா நினைவு தான் வாழ்க்கை, முயற்சி செய்தான் நிச்சயமா நடக்கு. அதனால நீங்க எல்லாரும் இந்த ஆர்வத்தை நீங்க பல மக்களை சந்தோஷப்படுத்தின்னு சொன்னா அந்த மக்கள் கூட இந்த மாத்திரை வாங்குற காசெல்லாம் விட்டு போட்டு அதை கூட சேர்த்து வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்கிற அந்த யதார்த்தமான உண்மையோடு இந்த நல்ல நிகழ்வுல கலந்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்க அத்தனை பேருக்கும் தூர் பொதுமக்களுக்கும் குறிப்பா மாப்பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இல்லைங்க, கொஞ்சமாவது இன்னைக்கு விருந்து சாப்பிட்டு போகணும்.
மாமாவுக்கு நன்றிகள். மாமா வந்து இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு செல்லணும்னு இருக்காங்க. அதனால மாமா மயில்சாமி மாமா அவர்கள் இருக்க முடியாத காரணத்தினால் கிளம்புகிறார்கள். ரஞ்சித் மாப்பிள்ளை அவர்களை நாம விட மாட்டோம். போட்டோ எடுக்காம வந்து அவரை எங்கேயுமே விட மாட்டோம். நீங்க ஒன்றும் பயப்படாம ஆடுங்க. இடைவேளையில அவரை வச்சு எல்லாருமே போட்டோ எடுத்துக்கலாம், எந்த சந்தேகம் வேண்டாம். ஆசிரியர் எப்படி அவங்க வந்திருக்கிறாங்கன்னா மச்சான் நான் விட மாட்டோம். முதல் தடவை அப்படிதான் ஆஹ் ஒரு கவுண்டமலையோட படம் எடுக்கையில மச்சானும் நானுமே போய் உடுக்கை கலைஞர் என்னுடைய குருநாதர் ஆஹ் கும்மியாட்டம் குருநாதர் தான் கூட்டிட்டு போய் கிளைமேக்ஸ்ல எடுத்திருக்கிறோம். அடுத்தது நம்ம வள்ளிகும்மி தான் சினிமாவுல வரப்போகுது. மச்சான் விட மாட்டோம், மச்சான் வேற யாரையும் எடுக்க விட மாட்டோம்.
கொஞ்சம் நல்லா சேர்ந்துருங்க. நல்லா சேர்ந்து நிக்கலாங்க நல்லா. Ready ready ready, one more ready. Okay.
ஆசிரியர் இடைவேளையில் போட்டோ எடுத்துக்கலாங்க. யார் யார் தனியா.